Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வருடத்தின் கடைசி நாளைக்குள்ளாக நாம் வந்திருக்கிறோம். அடுத்த நாள் நாம் பழைய வருட புதிய வருட ஆராதனைக்காக கர்த்தருக்கு சித்தமாயிருந்தால் நாம் ஒவ்வொருவரும் ஆலயத்திற்கு கடந்து செல்லுவோம். அது நிமித்தமாக இந்த நாள் நாம் தேவனுடைய சமூகத்திலே உற்சாகத்தோடு கர்த்தர் செய்த நன்மைகளுக்காக அவருக்கு நன்றி சொல்லி தேவ பிள்ளைகள் நாம் எழுந்து பிரகாசிக்க தீர்மானிப்போம். கர்த்தர் நம்மை கொண்டு பெரிய காரியத்தை செய்வார். நாம் ஒரு பாடலை பாடி கர்த்தரை நாம் சார்ந்திருப்பதை அவருக்கு தெரிய பண்ணி கர்த்தருடைய அன்பையும் இரக்கத்தையும் தாராளமாய் பெற்றுக்கொண்டு நாம் அடுத்த நாளைக்குள் பிரவேசிப்போம். ஒரு போதும் மறவாத உண்மை பிதாவிருக்க உனக்கென்ன குறை மனமே, ஒரு போதும் மறவாத உண்மை பிதாவிருக்க உனக்கென்ன குறை மனமே. சிறுவன் தொட்டுன்னை ஒரு செல்ல பிள்ளை போர் காத்த உரிமை தந்தை என்றென்றும் உயிரோடிருப்பார் உன்னை ஒரு போதும் மறவாத உண்மை பிதாவிருக்க உனக்கென்ன குறை மகனே. கப்பலின் அடித்தட்டில் களிப்புடன் தூங்குவார், கதரும் முன் சத்தம் கேட்டால் கடல் புயல் அமர்த்துவார். எப்பெரிய போரிலும் ஏற்ற ஆயுதமீவார், ஏழை பிள்ளை எல்லோர்க்கும் ஏற்ற தந்தை நான் என்பார். ஒரு போதும் மறவாத உண்மை பிதாவிருக்க உனக்கென்ன குறை மகளே. கடல் தனக்கதிகாரி கர்த்தர் என்றறிவாயே, கடவாதிருக்க எல்லை கற்பித்தார் அவர் சேயே. விடுவாளோ பிள்ளையை தாய் மேதினி நீயே, மெய்ப்பரனை நீ தினம் விசுவாசித்திருப்பாயே. ஒரு போதும் மறவாத உண்மை பிதாவிருக்க உனக்கென்ன குறை மகனே.
உன்னாசை விசுவாசம் ஜெபமும் வீணாகுமா? உறக்கம் விடாதவர் கண் உன்னை விட்டொழியுமா? இந்நிலமிதிலுனக்கென்ன வந்தாலும் சும்மா இருக்குமா? அவர் மனம் உருக்கமில்லாதே போமா? ஒரு போதும் மறவாத உண்மை பிதாவிருக்க உனக்கென்ன குறை மனமே? உலகம் பேயுடலாசை உன்னை மோசம் செய்யாது, ஊக்கம் விடாதே தீரு உளமுனை மறவாது. இலகும் பரிசுத்தாவி எழில் வளம் ஒழியாது, என்றும் மாறாத நண்பன் இரட்சகருடன் சேர்ந்து ஒரு போதும் மறவாத உண்மை பிதாவிருக்க உனக்கென்ன குறை மனமே? கர்த்தாவே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த வருடமெல்லாம் எங்களை மறவாமல் பாதுகாத்தவர் ஆண்டவரே. தேசத்தில் உலக நாடுகள் ஒவ்வொன்றிலும் எவ்வளோ விதமான காரியங்கள், நாச மோசங்கள், விபத்துக்கள், பலவித கொள்ளை நோய்கள், ஆண்டவரே பஞ்சங்கள், பசிகள், எல்லா பிரச்சனைகளுக்கு நடுவுலையும் எங்கள் மீது உமது கண்களை வைத்து ஆண்டவரே ஆலோசனை தந்து பாதுகாத்து தப்புவித்து பராமரித்து போஷித்து இன்று வரையும் காத்து வருகிற எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய அன்பிற்காக கோடானு கோடி நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலேயும் உம்முடைய வார்த்தைகளை எங்கள் இருதயத்திலே பதித்து கொண்டு தொடர்ந்து நாங்கள் உமக்காக வெற்றியுள்ள வாழ்க்கை வாழும்படி அர்ப்பணிக்க கிருபை தருவீராக. இன்று தோல்வியை சந்தித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் கர்த்தராகிய தேவனை ஆண்டவரை நோக்கி பார்த்து பிழைக்க கிருபை தருவீராக. சகலவித ஆறுதல்களின் தேவனே, ஒவ்வொருவரோடும் பேசும், எங்களோடு தங்கிரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். நோக்கிப்பார்ப்போம், ரட்சிக்கப்படுவோம். இந்த தலைப்பில் தேவ செய்தியை நாம் பார்க்க போகிறோம். ஏசாயா 53 51, ஏசாயா 51 முதல் சில வசனங்களை வாசிக்கலாம். நீதியை பின்பற்றி கர்த்தரை தேடுகிற நீங்கள் எனக்கு செவி கொடுங்கள். நீங்கள் வெட்டி எடுக்கப்பட்ட கன்மலையையும் நீங்கள் தோண்டி எடுக்கப்பட்ட துறவின் குழியையும் நோக்கி பாருங்கள். உங்கள் தகப்பனாகிய அப்ரஹாமையும் உங்களை பெற்ற சாராளையும் நோக்கி பாருங்கள். அவன் ஒருவனாய் இருக்கையில் நான் அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணினேன்.
கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார். அவர் அதன் பாழான ஸ்தலங்களை எல்லாம் தேறுதலடைய செய்து அதன் வனாந்திரத்தை ஏதேனை போலவும் அதன் அவாந்தர வெளியை கர்த்தரின் தோட்டத்தைப் போலவும் ஆக்குவார். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் அதில் உண்டாயிருக்கும். இந்த வேத பகுதியை நாம் வாசிக்கும்போது நீதியை பின்பற்றுகிறவர்கள், அநீதியை பின்பற்றுகிறவர்கள் என்ற இரு வகை கூட்டங்கள் உண்டு உலகத்திலே. இதை நாம் அறிந்திருக்கிறோம். இந்த நாட்களிலே அநீதி நிறைந்த உலகத்திலே சில நேரங்கள் நாம் தேவனை விட்டு, நம்மள சில பேர் தேவனை விட்டு தூரம் போனாலும் ஒவ்வொரு நாளும் ஆயுசு காலத்தை கொடுத்து ஒரு தருணத்தை கொடுக்கிறார். இன்றாவது தேவனை தேட, தேவன் பக்கம் திரும்ப வரமாட்டார்களா என்று சொல்லி, அவர்கள் மீது நான் வைத்திருக்கின்ற நோக்கங்கள் நிறைவேற்றப்பட தங்களை அர்ப்பணிக்க மாட்டார்களா என்று சொல்லி கர்த்தர் உயர்ந்த எண்ணத்தோடு உயர்ந்த நோக்கங்களோடு உங்களை நோக்கி பார்த்து கொண்டு இருக்கிறார். இன்று கர்த்தர் கொடுக்கிற தருணத்தை பயன்படுத்தி அவர் சமூகத்திலே அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ண தொழுது கொள்ள வரும்போது கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார், நான் உன்னுடைய சகலவித சிறையிருப்புகளையும் மாற்றுவது என்னுடைய நீதியாய் இருக்கிறது. உன் வாழ்க்கையிலே நீதியை செய்ய விரும்புகிறேன். உன்னை எந்த ஆசீர்வாதங்களுக்கு விலக்கி இருந்தேனோ, எவைகளெல்லாம் நீ சுதந்திரிக்க முடியாத ஆசீர்வாதமாய் இன்று வரைக்கும் காணப்பட்டதோ, அதை சுதந்திரிக்கும்படிக்கு நான் உன்னை வழி நடத்த எனக்கு ஒப்பு கொடுப்பாயா, என்னை தேடுவாயா என் மகனே என் மகளே என்று சொல்லி கர்த்தர் ஏக்கத்தோடு உங்களை பார்த்து சொல்லுகிறார். இப்படிப்பட்ட பிள்ளைகளாய் இருப்பீர்களானால் எனக்கு செவி கொடுப்பீர்கள், எனக்கு செவி கொடுங்கள். நீங்கள் வெட்டி எடுக்கப்பட்ட கன்மலையை மறவாதிருங்கள். நீங்கள் தோண்டி எடுக்கப்பட்ட துறவின் குழியை நோக்கி பாருங்கள். தாவீது சொல்லும்போது, தாழ்விலிருந்து நம்மை உயர்த்தினவரை துதியுங்கள், தாழ்வில் என்னை நினைத்தவரை நான் துதிப்பேன் என்று சொல்லி, ஆண்டவராகிய கர்த்தர் இல்லாதபடி கற்பாறையாகிய இயேசு கிறிஸ்துவின் மீது ஒரு குடும்பம் அஸ்திபாரம் போடப்படாதபடி இன்று நீங்கள் அனுபவிக்கின்ற, இன்று சிலர் அனுபவிக்கின்ற உயர்வுகள் நிச்சயமாக வந்திருக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொருவர் வாழ்க்கையிலையும் எத்தனையோ வித புயல்கள், வேறற்று போக பண்ண எத்தனையோ சூழ்நிலைகள், இவைகளுக்கு நடுவில் யாரோ ஒரு சிலர் கற்பாறையின் மீது கட்டப்பட்ட வீடாக தங்கள் வாழ்க்கையை நேர்த்தியாய் கட்டி எழுப்பினது நிமித்தம்தான் இன்று ஒருவேளை நீங்கள் ஒரு உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்திருக்கப்பட கூடும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, மறவாதே, என்னை மறவாதே, என்னை நினைத்து பார் என்று சொல்லி.
ஒருவேளை இந்த நாளில் உலகத்தின் அநீதி நிறைந்த காரியங்களால் உபத்திரவப்பட்டு கொண்டுதான் இன்னமும் இருக்கிறோமா? உலகத்தின் முடிவு பரியந்தம் கர்த்தரும் கூட இருப்பார். உலகத்தின் முடிவு பரியந்தமும் நாம் அவரை சார்ந்து வாழ வேண்டியது அவசியம். ஜீவன் உள்ள மட்டும் நல்ல மேய்ப்பனின் குரலை கேட்டு அவர் பின்பு செல்ல வேண்டியது அவசியம். சங்கீதம் 23 நாம் வாசிக்கிறோம். அவர் மேய்ப்பராய் இருக்க அவருடைய ஆடுகளாய் ஒவ்வொரு நாளும் அவருடைய சத்தத்தை கேட்டு பின் செல்ல வேண்டியது அவசியம் என்று யார் யார் சத்தத்தையோ கேட்டு கர்த்தருடைய சத்தத்திற்கு மாத்திரம் விலகி தன்னை காத்து கொள்ளுகிற நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர்கள் மனம் திரும்பும்படியாகத்தான் ஒவ்வொரு நாளையும் கிருபையாய் கொடுத்து வேண்டிக் கொள்ளுகிற அநேக காரியங்கள் அதை உள்ளத்தின் ஆழத்தில் எவ்வளவு தூரம் கர்த்தரிடத்தில் கேட்கிறாங்களோ தெரியல. விசுவாசிக்கிறதை கொடுத்து ஆசீர்வதிப்பதற்கு ஒரு காரணம், இனிமேலாவது என் ஜனங்கள் என்னை நோக்கி திரும்புவார்கள் என்று தான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. உங்கள் தகப்பனாகிய அப்ரஹாமை உங்களை பெற்ற சாராளை நோக்கி பாருங்கள். ஒருவனாய் இருக்கையில் அவனை ஆசீர்வதித்து திரளான ஜாதியாக்கி, நாம் பார்க்கிறோம் யோசுவா 24:3 அவனை கொண்டு வந்து கானான் தேசமெங்கும் சஞ்சரிக்கச் செய்து அவன் சந்ததியை திரட்சியாக்கி அவனுக்கு ஈசாக்கை கொடுத்தேன். ஒருவனாகிய அப்ரஹாமை அழைத்து எவ்வளவு பெரிய நன்மைகளை சுதந்திரிக்க வேண்டுமோ முடியுமோ அதை கொடுத்து அவன் சந்ததிக்கு ஈசாக்குக்கு அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. இன்று அந்த தேவன் உன்னுடைய தேவனாய் இருக்கிறார், அவரை நோக்கி பார் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். அவருடைய எப்படிப்பட்டவர்? சீயோனுக்கு ஆறுதல் செய்கிறவர், சகலவித ஆறுதல்களின் தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. 2 கொரிந்தியர் 1 நம்ம வாசிக்கும் போது சகலவித ஆறுதல்களின் தேவன். சிலரை சகலவித ஆறுதல்களையும் உலகத்திற்கு அள்ளி தருவதற்காக அவர்களை சில பாதைகளிலே நடத்தி, அப்போஸ்தலர்கள் அப்படித்தான் இருந்தாங்க, கடுமையான பாதையிலே நடத்தப்பட்டார்கள். ஆனால் அவர்களால் அநேகருடைய வாழ்வில் வெளிச்சத்தையும் ஒளியையும் கொடுக்க முடிந்தது. அவர்கள் கடந்து சென்ற இடமெல்லாம் சந்தோஷம், சமாதானம், மகிழ்ச்சி, விடுதலை, தெய்வீக சுகம் யாவும் அவர்களிடத்திலிருந்து கடந்து சென்றது என்பதை நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். இன்றைக்கு உங்களை என்னையும் எப்படி ஒரு நிலத்தில் விதையை தெளித்தது போல தூவி வைத்திருக்கிறாரோ தேசம் எங்கும் உலக நாடுகள் எங்கும், அதற்கெல்லாம் ஒரு நோக்கம் உண்டு. இந்த உலகம் ஆறுதலின்றி தவித்து கொண்டிருக்கிறது. பாவ விமோச்சனம் இன்றி, பரிசுத்த வாழ்க்கை இன்றி, பரலோக ராஜ்யத்தை குறித்த ஞானமின்றி வரக்கூடிய நித்திய ஜீவனை குறித்த வெளிச்சமின்றி தவித்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு நான் ஆறுதல் கொடுத்து எந்த உபத்திரவத்திலையும் அகப்படுகிறவர்களுக்கு நீ ஆறுதல் செய்யும்படிக்கே நான் உனக்கு வரும் எல்லா காரியங்களிலேயும் நானே ஆறுதல் செய்வேன். இன்றைக்கு நமக்கு ஒரு ஆறுதல் இந்த உலகத்தில் கிடைக்குமா என்று பார்க்கிறோம். ஆனால் அந்த ஆறுதலை இந்த உலகம் கொடுக்கவே முடியாது. நம்பிக்கை ஒரு அற்ற நிலைமையில கடந்து செல்லுகிறவர்களால் இனி ஒரு நம்பிக்கை அற்றவர்களை தூக்கிவிட முடியாது. நம்பிக்கையுள்ள தேவன் மட்டுமே அதை செய்ய முடியும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, சியோனுக்கு ஆறுதல் செய்வார். சியோனுக்கு ஆறுதல் செய்வது எப்படி? எந்தெந்த காரியங்களெல்லாம் உடைக்கப்பட்டு சிதைக்கப்பட்டு கிடக்கிறதோ, தீங்கு நிறைந்து காணப்படுகிறதோ, தீமை நிறைந்து காணப்படுகிறதோ, அவர்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலுடைய குடும்பத்தினர் வாழ்க்கையிலுடைய தாய் தகப்பனுடைய வாழ்க்கையில் எவைகளெல்லாம் கற்களும் முட்களுமாய் காணப்படுகிறதோ, எந்த நன்மைகளை சுதந்திரிக்க அவைகளை கடந்து செல்ல முடியாமல் காணப்படுகிறதோ, அவைகளை கர்த்தர் அகற்றி போடுவேன் என்று சொல்லுகிறார். அவைகளை அகற்றி போடுவேன், உன் நடுவிலே நான் இருப்பேன், உனக்கு ஆறுதல் செய்து நான் உன்னை கொண்டு பெரிய காரியத்தை செய்வேன் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இன்றைக்கு சமாதானம் இல்லாதபடி, சந்தோஷம் இல்லாதபடி, மெய் விடுதலை இல்லாதபடி, போலியானவைகளிலே அவைகளை தேடி கிரயம் கொடுத்து அவைகளை வாங்கி ஒரு க்ஷணப்பொழுதிலே அவைகள் எல்லாவற்றையும் இழந்து இன்றைக்கு வாடி தவிக்கிற உலகத்திலே கர்த்தர் சொல்லுகிறார், சியோனுக்கு நான் ஆறுதல் செய்வேன், அதன் பாழான ஸ்தலங்களை தேறுதலடையச் செய்வேன், வனாந்திரத்தை ஏதேனை போலவும் அவாந்தர வெளியை கர்த்தரின் தோட்டத்தை போலவும் ஆக்குவேன் என்று சொல்லி இந்த நாட்களில் கூட தேவ பாதத்தில் நாம் அதிகமாய் காத்திருப்போம். கர்த்தர் நம்முடைய கூக்குரலை கேட்கிறவர், கூப்பிடுதலை கேட்கிறவர், நம்முடைய துதியை அங்கீகரிக்கிறவர், நம்முடைய ஆராதனையில் பிரியமாக இருக்கிறவர், நாம் அவர் உயிரோடு இருக்கிறார் என்கிற நம்பிக்கையோடு வாழுவதை அதிகமாக எதிர்பார்க்கிறவர், விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாம் ஆகும் என்று சொல்லி இருக்கிறவர், விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம் என்று சொல்லி இருக்கிறாரே. இன்னைக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலை நம்முடைய சூழ்நிலையாக காணப்பட்டாலும் அதன் நடுவில் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், உன்னோடு கூட நான் வந்து உன் இருதயத்திலே வந்து உன் வாழ்க்கையிலே வந்து என் வார்த்தைகளுக்கு நீ கீழ்ப்படிவாயே ஆனா, ஆபிரகாமை போல கீழ்ப்படிவாயே ஆனா, நான் உன்னுடைய வனாந்திரத்தை மாற்றுவேன், அவாந்தர வெளியை மாற்றுவேன்.
சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் அதில் உண்டாயிருக்கும். இந்த நாட்களிலே ஒருவேளை உள்ளம் அடைக்கப்பட்ட நிலைமையில, சிந்தை அடைக்கப்பட்ட நிலைமையில நாம் அநேக காலங்கள் இந்த வருடமெல்லாம் கூட பல காரியங்களை நாம் கேட்டிருக்கக்கூடும். இந்த உலர்ந்த எலும்புகள் உயிர் பெறுமா என்று சொல்லி அநேக காரியங்களை காத்திருந்து, அவைகளுக்காக காத்திருந்து சில காரியங்களை நாம் சுதந்திரித்து இன்னும் அதனுடைய ஆழங்களிலே ஒரு தத்தளிப்பை நாம் உணர்ந்து கொண்டு காணப்பட முடியும். ஒருவேளை இன்னும் அநேக காரியங்கள், இன்னும் அநேக காரியங்களிலே நான் உம்மை சார்ந்து கொள்ளுகிறேன், வேறொரு வழி இல்லை என்று நாம் யோசிக்கிறோமா? கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, சியோனுக்கு வந்த உன்னை, எருசலேமுக்கு வந்த உன்னை, சமாதானத்தை நாடி என்னுடைய தழும்புகளை நோக்கி பார்க்கிற உன்னை நான் நிச்சயமாக வழி நடத்துவேன். அதில் என்ன இருக்கும்? சந்தோஷம், மகிழ்ச்சி, துதி, கீத சத்தம். இந்த நாள் அதுக்கு அடுத்த நாள் 31ஆம் தேதி 1ஆம் தேதி நான் பார்க்க முடியும். தேசம் எங்கும் உலக நாடுகள் எங்கும் பல வகையில் தங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டு இருக்கிறாங்க. எது சந்தோஷம், எது மகிழ்ச்சி, எங்க துதி, எங்க கீத சத்தம்? பயங்கரமான சப்தங்களை போட்டு ஆரவாரிக்கிற அநேக இடங்களில் அந்த ஆரவாரிக்கிற போதே அநேகருடைய ஜீவன்கள் பிரிந்து போகிறது நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம் ஒவ்வொரு நாளும் செய்திகளிலே. இப்படித்தான் இந்த உலகம் அழிவை சந்தித்து கொண்டிருக்கிறது. இதன் நடுவிலே தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உன் வாழ்க்கையினுடைய ஒருவரும் காணாத அந்த வனாந்தரம், ஒருவரும் அறிந்து கொள்ள முடியாத அந்த அவாந்தர வெளி, அதை நான் மாற்றுவேன். அதை நான் தோட்டத்தை போல மாற்றுவேன், ஏதேனை போல மகிமையாய் மாற்றுவேன். அதிலிருந்து சந்தோஷம், மகிழ்ச்சி, துதி, கீத சத்தம் உண்டாயிருக்கும் என்று சொல்லி இன்று நமது புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணுகிற ஒரு தேவன் உண்டு. அவரது சமூகத்திலே இந்த உலகத்தால் கொடுக்க எடுக்க கெடுக்க முடியாத சந்தோஷம் உண்டு. ஒருவேளை நாளைய தினத்தில் நீங்கள் ஆலயத்திற்கு போவீங்க. வருஷத்துக்கு 2 நாள் தான் போகிற கிறிஸ்தவர்கள் உண்டு. வருஷத்திற்கு சில நாட்களை விசேஷித்து கொண்டு தங்களுக்கு நன்றாக குளித்து புதிய உடை உடுத்தி தாங்கள் விசுவாசிக்கிற, தாங்கள் நம்புகிற பல ஆலயங்களுக்கு கடந்து செல்லுகிற அநேகம் பிள்ளைகள் உண்டு. இன்னும் ஒரு சிலரோ இந்த நாட்களில் இருக்கிற யங் ஜெனரேஷன் எல்லாம் ஒன்று தான் என்று சொல்லி கிறிஸ்தவ குடும்பத்தில் இருந்து பிறந்து வளர்ந்த பிள்ளைகள் கூட எல்லாம் ஒன்று தான் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவுக்கும் வேறு மற்றவர்களுக்கும் ஒரு வித்தியாசமும் இல்லை என்று சொல்லி சிலர், நான் இன்றைக்கு தான் நான் மனுஷனாக இருக்கிறேன், ஏன்னா நான் எல்லாரோடையும் பழகுகிறேன், எல்லாரோடையும் பேசுகிறேன், எல்லாரோடையும் சிரிக்கிறேன், எல்லாரோடையும் நான் ஒத்து போகிறேன். ஒரு நாளில் எனக்கு வரைமுறை இருந்தது, அதை தாண்டி வந்துவிட்டேன், இன்றைக்கு தான் நான் மனுஷன் சொல்கிறாங்க. ஆனால் இந்த அவர்கள் உண்டாக்கி கொண்ட அந்த வட்டத்தில் அப்படியே போய் பரலோகத்துக்கு போய்விட முடியுமா? அதே பாதை அவர்களுக்கு நீடித்திருக்க முடியுமா? இதை யோசித்து பார்க்க மனமற்றவர்களாக இந்த புதிய வருஷத்தை கொண்டாட தீர்மானித்திருக்கலாம். ஆனால் இன்னும் ஒரு விசை உங்களுக்கு ஜீவனை கொடுத்து இன்றைக்கு உங்களுக்காக பரிந்து பேசுகிறதற்கு பிதாவின் வலது பார்சத்திலிருந்து பரிந்து பேசி கொண்டிருக்கிற ஆண்டவராகிய கர்த்தர் இராவிட்டா உங்களுடைய என்னுடைய நிலைமை என்ன ஆகும்? ஆண்டவராகிய கர்த்தர் ஆலயத்திலே காத்திருக்கிறார். ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளுகிற ஆலயங்களிலே காத்திருக்கிறார். வேத வசனங்கள் விதைக்கப்படுகிற இடத்திலே அவர் உங்களை ஆசீர்வதிக்க காத்திருக்கிறார். சங்கீதம் 133 படி ஆசீர்வாதத்தை அள்ளித்தர, அபிஷேகத்தை அள்ளித்தர, புது கிருபைகளால் நிறைக்க, புதிய வல்லமைகளால் தரிசனங்களால் நிறைக்க அவர் ஆவலோடு காத்திருக்கிறார். ஆனால் உங்களுடைய கண்கள் எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறது? இந்த நாளிலே நீங்கள் யோசித்து பாருங்க. வருடமெல்லாம் கர்த்தரின் கரத்தை பிடித்து ஆபிரகாமை போல அவர் காண்பிக்கிற வழியிலே நீங்கள் கடந்து சென்று உங்களுடைய வாழ்க்கை ஒளிமயமாக மாறுவதற்கு இன்றைக்கு அர்ப்பணிப்பீர்களா? இல்லைனா வருடத்தின் முதல் நாள் ஆடல் பாடல் கொண்டாட்டம் என்று சொல்லி, குடி வெறி என்று சொல்லி, உலகத்தின் ஆடம்பரங்களிலே இணைத்து கொண்டு ஒருவேளை உங்கள் வாழ்க்கை எல்லாம் வரப்போகிற 2025 வேதனை நிறைந்ததாய் நீங்களே உங்களுக்கு முன்குறித்து கொள்ளுகிறீர்களா? இதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். வாலிப பிள்ளைகள் யோசித்து பார்க்க வேண்டும். வாலிப வயதிலே கர்த்தருடைய வார்த்தைகள் ஒருவேளை கடினமாய் இருக்கலாம், கீழ்ப்படிய முடியாததாய் காணப்படலாம். ஆனால் அந்த கடினமான இந்த பாதைகள் தான் பரலோக ராஜ்யத்திற்கு கொண்டு போய் சேர்க்க முடியும். நிலையில்லாத உலகத்திலே பாதுகாக்க முடியும். ஈசாக்கை போல பஞ்ச காலத்திலும் உங்களுக்கு விதை கொடுத்து அந்த விதைப்பின் பலனை அனுபவிக்க வைக்க முடியும். தேசமெல்லாம் வறட்சியை சந்தித்து கொண்டிருக்கிற இந்த காலங்களிலேயும் நீதிமான் சந்ததியாக நீங்கள் வாழ்ந்து உங்கள் சந்ததிக்கு ஆசீர்வாதமாக மாற வேண்டுமானால் இந்த நாள் உங்களுக்கு அருகாமையில் இருக்கிற நல்ல ஆவிக்குரிய சபைகளுக்கு கடந்து சென்று கர்த்தருடைய பிரசன்னத்தில் குடும்பங்கள் குடும்பங்களாக அவர் கரத்தை பிடித்து கொண்டு நம்பிக்கையோடு பிரவேசியுங்கள். கர்த்தர் உங்களை வரப்போகிற வருடம் முழுவதும் கண்ணின் மணி போல பாதுகாத்து ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். ஒருவனாயிருந்த அப்ரஹாமை பெருகச் செய்ய முடியுமானா, இன்றைக்கு ஒரு குடும்பமாக செல்லுகிற உங்களை கர்த்தரால் ஆசீர்வதிக்க முடியாமல் போக கூடுமோ? நீங்கள் யோசித்து பாருங்க. நண்பர்களாக, சொந்தங்களாக இந்த புதிய வரப்போகிற புதிய வருடத்தை கொண்டாடும்படிக்கு முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை விசேஷித்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். எபிரேயர்ல நாம் வாசிக்கிறோம், ஆபிரகாம் எந்த இடத்தை சுதந்திரிக்க போகிறான்னு தெரியாது, கர்த்தர் சொன்ன பாதையிலே போகிறான். அப்படி போகும்போது அவன் காத்திருந்ததை கண்டடையும் மட்டும் பரதேசியை போல இருந்து கர்த்தர் வழி நடத்த வழி நடத்த கடந்து சென்று கொண்டே இருக்கிறார். அப்படி ஒருவேளை இத்தனை காலங்கள் வரைக்கும் ஒருவேளை அன்ஸ்டடியாக நீங்கள் இருக்கீங்களா? எந்த இடத்துல எப்பேற்பட்ட சூழ்நிலையில் எனது வாழ்க்கை செல்ல போகிறது என்று அறியாமல் இருக்கிறீங்களா? ஆண்டவர் கரத்தில் உங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு வினாடி பொழுதையும் அர்ப்பணித்து ஒரு புதிய நம்பிக்கையோடு, ஒரு குருடன் எப்படி உலகத்திலே அவன் நடக்கிறானோ அது போல குருடரை அவர்கள் அறியாத வழியிலே நடத்தி, அவர்களுக்கு தெரியாத பாதைகளிலே நடத்தி சென்று அவர்களுக்கு முன்பாக கடந்து போய் கோணலை செவ்வையாக்கி அவளை கரத்தை விடாமல் இருப்பேன் என்ற வார்த்தையின்படியே ஆண்டவரை சார்ந்து கொண்டா அருமையாய் நடத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். இன்று ஒரு தருணம் யோசித்து பாருங்க. எத்தனையோ அர்ப்பணிப்புகள் உலகத்தில் இருக்கலாம், அதைவிட மேலான நிரந்தரமான ஆரவாரமும் ஆர்ப்பரிப்பும் துதியும் கீத சத்தமும் தனிமையிலும் உண்டாகும்படி கர்த்தர் உங்களை நிரப்ப விரும்புகிறார். கர்த்தர் உங்களோடு கூட பேச விரும்புகிறார். இன்றைக்கு ஆலயத்திற்கே போகாதபடி இந்த வருடத்தின் வாக்குத்தத்தம் என்ன என்று சொல்லி யாரிடத்திலேயோ கேட்டு தெரிந்து கொள்வதற்கு அல்ல, உங்கள் கரத்தில் கொடுத்திருக்கிற வேத புத்தகத்தை எடுத்து வாசிக்கும் போது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட சபைகளுக்கு கடந்து சென்று தேவனை ஆராதிக்கும் போது அந்த ஊழியர்கள் மூலமாக தேவன் பேச முடியும். நீங்கள் ஜெபித்துட்டு போனால் பேச முடியும். அந்த வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது மெய்யாகவே வரப்போகிற 2025 எப்படிப்பட்டதாக இருந்தாலும் தேவனை அண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு அவர் கேடகமாயிருப்பார். இப்படியே இந்த பாதைகளை கடந்து கடந்து சென்று ஆண்டவராகிய கர்த்தர் மத்தியவானிலே வரும் காலங்கள் வரைக்கும் அவர் தம்மை நம்புகிறவர்களை அழைத்து செல்லுகிற பாதை அருமையானது. அதற்கு அர்ப்பணிப்போம். ஜெபிக்கலாமா? எங்கள் பரலோக தேவனே, இந்த சத்தம் கேட்கிற தமது பிள்ளைகள் ஒருவேளை இந்த 2024 அவருடைய வாழ்க்கையின் சில பகுதிகள் ஆறுதலற்றதாய் இருக்கலாம். ஆண்டவரே, நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணுறவங்க ஆண்டவரே. ஈசாக்கு தன் தாய்க்காக கொண்டிருந்த துக்கத்தை மாற்றுவதற்கு ஈசாக்குக்காக ஒரு ரெபேக்காளை கொடுத்தீர் ஆண்டவரே. சீஷர்கள் உமது இழப்பை ஆண்டவரே மறக்கத்தக்கதாக ஆவியானவராகிய தேற்றரவாளனை கொடுத்தீர் தகப்பனே. மோசேயை ஜனங்கள் இழந்து தவியாத படிக்கே ஒரு யோசுவாவை எழுப்பினீர் ஆண்டவரே. இன்றைக்கும் கூட ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்கிற தமது பிள்ளைகள் வாழ்விலே சம்பவித்த சில காரியங்களால் எந்தெந்த காரியங்களிலே அந்த கோடிட்ட இடம் நிரப்பப்படாத நிலைமையில சிறுமைகளை இந்த வருடம் வரைக்கும் அனுபவித்தார்களோ ஆண்டவரே, அவைகளெல்லாம் மாற்றி போடும்படி உடைய பிள்ளைகள் தங்களை அர்ப்பணிக்கையில் வாக்கு மாறாத தேவன் அதிசயத்தை காணச் செய்வீராக. அவனை சிறுமைப்படுத்தினேன், இனி நான் சிறுமைப்படுத்தாது இருப்பேன் என்று சொன்னது போல இன்று கண்ட எகிப்தினை இனி காண்பதில்லை என்று சொன்ன வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளை ஆசிர்வதித்து நடத்துவீராக. ஆண்டவரே, உம்மை மறந்து போன, உம்மை மறுதலித்து போன காலங்களுக்கு மன்னிப்பீராக. இயேசுவே, என்னை நோக்கி பார் என்று சொல்லுகிறீர். கனவிலும் நினைவிலும் இந்த சத்தம் அவர்களுடைய சிந்தனையிலையும் இருதயங்களையும் ரீங்காரம் விட்டு உம்முடைய பக்கமாய் இழுத்து கொள்ளட்டும் ஆண்டவரே. கர்த்தருடைய சத்தத்திற்கு முன்பாக தன்னை கடினப்படுத்தி வாழ்ந்தவன் யார் தகப்பனே? ஓரஹாம் தனிமை ஆதுன் பராக்கிறதி. உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய பட்சமாய் இழுத்து கொள்ளுங்க. உம்முடைய நீதி அவர்களுக்கு சமீபமாவதாக, உம்முடைய ரட்சிப்பு அவர்களுக்கு வெளிப்படுவதாக. உம்முடைய பலத்த கரம் ஓங்கிய புயம் உடைய பிள்ளைகளை வெற்றியான பாதையில நடத்துவதாக. போக்கிலும் வரத்திலும் தேவ பிரசன்னம் காத்து கொள்ளுவதாக. எல்லா இருளின் கிரியைகளை கடிந்து புறப்படுத்துவீராக. உம்முடைய கரத்தின் நிழலால் மறைத்து அருமையாய் உம்முடைய பிள்ளைகளை புதிய வருடத்திலே கொண்டு சென்று ஆசீர்வதிக்கும்படி ஒப்பு கொடுக்கிறேன். கேளிக்கைக்குரிய இடத்துல பரியாசமும் ஆண்டவரே வம்பும் புத்தீனமான காரியங்கள் நடைபெறுகிற இடங்களுக்கு எங்கள் பிள்ளைகளை, எங்கள் சந்ததியை, எங்கள் குடும்பங்களை, எங்கள் தேசத்தின் ஜனங்களை, உலக நாடுகளின் ஜனங்களை விலக்கி காப்பீராக.
ஆசீர்வதிப்பீராக. உமது கோபம் எங்கள் மீது இறங்காதபடி உமது அன்பு, உமது மகிமை, உமது இரக்கம் எங்கள் மீது தங்கியிருக்கத்தக்கதாக நாங்கள் நடக்க கிருபை தாரும். கரங்களை வழுவாமல் பற்றி கொள்ளும், பிடித்து கொள்ளும், வழிநடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.